ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. So இப்போ உங்கள் கையில் வந்து ஒரு 10 விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விதையில ஒரு 9 விதையை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சமைக்கிறதுக்கோ இல்லை வேற எதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு விதையாவது நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்காக அது ஒரு விதையா போட்டு இயற்கைக்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணணுமா. அதாவது அந்த விதை எதோடதோ அதற்கான ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணி அந்த விதையை யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்றது தான் பிரபஞ்ச நியதி அப்படின்றாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சுக்கோங்க, ஓகே, 1000 ரூபாவோ அது 1 லட்சமோ 2 லட்சமோ நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு அதுல ஒரு பகுதி ஒரு பங்கையாவது நீங்க சேரிட்டிக்கு கொடுக்கணுமா. அதுதான் இந்த உலக நியதினே சொல்றாங்க. இந்த பிரபஞ்ச இயற்கை வந்து, இயற்கை என்ன பண்ணுது, எல்லாத்தையுமே நம்ம கிட்ட கொடுக்குது, அதுக்குன்னு எதையுமே எடுத்துக்கிறது இல்லை. இப்போ ஒரு வாழை மரம் எடுத்துக்கோங்க, அந்த வாழை மரத்துல எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்றோம், நம்ம அது எல்லாமே நம்மளுக்கு கொடுக்குது. அது ஒண்ணு கூட வந்து அதுக்குன்னு எதுவுமே கிடையாது. ஓகே, அதே மாதிரி தான் நம்ம அந்த அளவுக்கு இருக்கணும். அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு இருக்க முடியல அப்படின்றவங்க அட்லீஸ்ட் ஒரு பகுதியாவது நம்ம வந்து இந்த பூமிக்கு ரிட்டர்ன் கொடுக்கணுமா. ஓகே, இதை நம்ம எப்பவுமே ஃபாலோ பண்ணுவோம். இது பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு தேர்ந்தெடுத்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கொடுக்கும். Thank you, thank you, thank you universe.